தமிழ்நாடு கடனில் தத்தளிப்பதால் இனி மகளிர் உரிமைத்தொகை ஆயிரம் ரூபாய் வராது, பெண்களிடம் பீதியை கிளப்பிய அதிமுக முன்னாள் அமைச்சர். அந்த பகுதியின் அதிமுக நிர்வாகி பெருமாள் மற்றும் ஆலஞ்சேரி தமிழ்ச்செல்வன் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த திருமுறை பிரச்சார கூட்டத்திற்கு அதிமுக பேரூராட்சி செயலாளர் ஜெய விஷ்ணு தலைமை தாங்கினார். இதில் முன்னாள் அமைச்சரும் காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக செயலாளருமான வி. சோமசுந்தரம், அதிமுக அமைப்பு செயலாளரும் முன்னாள் உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான வாலாஜாபாத் ப. கணேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காஞ்சி பன்னீர்செல்வம் மற்றும் திரைப்பட நடிகை பபிதா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர், இனி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வராது. தமிழக அரசு அதன் பட்ஜெட்டில் எட்டு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி கடன் இருப்பதாக கூறியுள்ளது. எனவே திமுகவின் கதை முடிந்துவிட்டது. இனி மகளிர் உரிமைத் தொகை வரவே வராது என்று பீதி கிளப்பினார். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட நூற்றுக்கணக்கான பெண்கள் அவர் கூறியதை கேட்டு கவலையடைந்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் ஜெயலலிதா பிறந்த நாளுக்காக நடத்தப்பட்ட கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு வெற்றி கோப்பையும் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது.
சதிகாரர்களை சதராடி வைத்த தனித்துயர்ந்த நமது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்.
செயலாளர் கே ஆர் தர்மன் அவர்கள் இந்த நல்ல நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முன்னாள் துணை பெருந்தலைவர் ரவிசங்கர் அவர்களே, இந்த பேரூராட்சி மன்றத்தில் வி டி பொன்னுசாமி அவர்களே, கே சி எம் விஜய் அவர்களே.